அது மக்களே, எனக்கு தெரிஞ்சு இந்த பிக் பாஸ் வரலாற்றிலேயே சில பேர் வந்து இந்த சாட்டர்டே சண்டேல வர்ற கைத்தட்டலை பார்த்து தன்னோட கேம் ஸ்ட்ராட்டஜியை மாத்த ட்ரை பண்ணியிருப்பாங்க. அப்படி இல்லையா தான் சேர்ந்திருக்க கூட்டத்தை மாத்த ட்ரை பண்ணுவாங்க. ஆனா முதன் முறையா தான் சொன்ன ஒரு வாக்கியத்துக்கு கைத்தட்டல் வந்துட்டுன்னு சொல்லிட்டு அதே ஒரு கண்டென்ட்டா மாத்தி வீட்டுக்குள்ள காதல் பண்றதுக்கு தயாரா இருக்காங்க நம்ம Tharsika. என்ன ப்ரோ சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, சத்தியமாங்க நேத்து நைட்டு அவங்களே ஓப்பனா சொல்றாங்க, எனக்கு விஷால் மேல சின்னதா கிரஷ் வந்துட்டு, அது விஷால் எனக்கு ஒரு மாதிரி ஃபீலிங்ஸா இருக்குடி, விஷால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடி, எனக்கு எப்படி சொல்லன்னு தெரியல, நான் ஒரு 7 வருஷமா இப்படி ஒரு மாதிரி அப்படி போயிட்டேன், இந்த குதிரைக்கு வந்து கடிவாளம் கட்டி விட்ட மாதிரி போயிட்டேன். பட் சடனா எனக்கு இப்போ அந்த ஒரு ஃபீலிங்ஸ் வந்தோன்னே எனக்கு அது ஒரு மாதிரி இருக்குடி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடி, நான் இது என்ன பண்ண போறேன்னு தெரியல, எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு அப்படின்னு மாதிரி பயங்கரமா பேசிட்டு இருக்கா நம்ம Tharsika. நோ என்ன நான் சொல்றேன், இது எங்கேயோ போதனான்னு கேட்டா எங்கேயோ போகுது ப்ரோ, எங்கேயோ போகுது. ஏன்னா வீட்டுக்குள்ள இதுக்கப்புறம் சண்டைகள் வரப்போறதுல கிரிஞ்சான காதல் கண்டென்ட் தான் வரப்போகுது. என்னன்னு கேட்டீங்கன்னா, வீட்டுக்குள்ள பல வகையான காதல் கண்டென்ட் நம்மளால பார்க்க முடியுது. ஒண்ணு ரயான் சௌந்தர்யா, அவங்க ஒரு சைடு காதல் கண்டென்ட் கிடையாது, பட் ஏதோ ஒரு கண்டென்ட் போயிட்டு இருக்கு. அப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வர்ஷ்ணி அருண், இவங்க ஒரு சைடு கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல வர்ஷ்ணி ஓப்பனாவே சொல்லிட்டாங்க எனக்கு கிரஷ் இருக்குன்னு சொல்லிட்டு, ஓகேவா, அது ஒரு சைடு கண்டென்ட். அப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பவித்ரா ராணோ, பவித்ரா ராணோக்குள்ள என்ன ப்ரோ கண்டென்ட் பார்த்தீங்கன்னா, ஒரு 2 நாளுக்கு முன்னாடி அவங்களே பேசிக்கிட்டாங்க சும்மா. ஏன்னா பவித்ரா வந்து இந்த கல்யாண மாலை அப்படி சொல்லி வீட்டுக்குள்ள ஒரு ஷோ நடத்திருப்பாங்களே, அந்த ஷோ அப்போ வளர்ந்த பையன் வேணும், நல்ல பிராடான பையன் வேணும்னு சொல்லி கேட்டிருப்பாங்களா. அப்போ அதை வச்சுட்டு ராணோ வந்து சொல்லிட்டு இருப்பான், நீங்க எதிர்பார்த்த பையன் நான் வந்துட்டேன், நீ ஏன்டா நீங்க பேசுறே அப்படின்னு மாதிரி பேசிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த கண்டென்ட் நம்ம தர்ஷிகாவும் விஷாலும். என்ன ப்ரோ இது வீட்டுக்குள்ள போறே காதல் கண்டென்டா, இது எப்படி ப்ரோ கிரியேட் ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஆக்சுவலா எனக்கு இந்த வீட்டுக்குள்ள ஒரு விஷயத்தை நான் நல்லா நோட் பண்ணேன். ரயானும் சௌந்தர்யாவும் ஒன்னா சுத்திட்டு இருக்கிறது ஒரு கண்டென்ட் மாதிரி இருக்குது. கண்டென்ட் மாதிரி இருக்கோ இல்லையோ, பட் அந்த பாண்ட் நல்லா இருக்கு, அது வெளியே நல்லா ரீச் ஆகுது. அதே மாதிரி நம்மளும் ஒரு டஃப் கொடுக்கணும்னு சொல்லி தான் Tharsika வந்து விஷால் கூட க்ளோஸ் ஆனாங்க, நமக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அது 2-3 இடத்துல நம்மளால நோட் பண்ண முடிஞ்சு, அந்த டான்ஸ் ஆடின விஷயங்கள்லாம் நிறைய இடத்துல நோட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாம இந்த ஸ்கூல் டாஸ்க் ஸ்டார்ட் ஆனோடனே நம்ம ரயானும் சௌந்தர்யா அந்த பக்கம் சுத்திட்டு இருக்கும்போது விஜய் விஷாலும் இங்க Tharsika ஒரு கண்டென்ட் கொடுத்து ஒரு மாதிரி சேர ஆரம்பிச்சாங்க. அப்பவே எனக்கு கூட கொஞ்சம் இடிச்சிச்சு, ஏதோ கண்டென்ட் மாதிரி இல்லையா, ஏதோ ஒரிஜினலா பண்ண மாதிரி இருக்குன்னு பார்த்தா இது என்ன ஆச்சுன்னா, இந்த வாரம் சாட்டர்டே சண்டேல சாட்டர்டே எபிசோட அப்போ நம்ம சேதனை கேட்டிருப்பாரு ஸ்கூல் டாஸ்க் எப்படி இருக்கும் அப்படிங்கும்போது அந்த இடத்துல நம்ம Tharsika ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பாங்க, சார் எனக்கு இது ரொம்ப வித்தியாசமா இருக்கு சார், ஸ்கூல் டைம்ல நிறைய கிரஷ் எல்லாம் இருந்துச்சு, பட் இந்த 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 ஸ்கூல் டாஸ்க்ல அது விஷால் கூட சேர்ந்து பண்ணும்போது ஒரு மாதிரி ஜாலியா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப வெக்கெல்லாம் வருது சார்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பிளஸ் ஆயிருப்பாங்க. அப்படி ஆனப்போ டக்குன்னு வெளியே இருந்து பயங்கரமான கைத்தட்டல் வந்திருக்கும். அப்பவே நான் நினைச்சேன் ரைட்டு கைத்தட்டல் வருது அப்படிங்கும்போது கூட கொஞ்சம் வெக்கப்படுறாங்க, வெக்கங்கள் அதிகமாகுது, அப்போ இது ஒரு கண்டென்ட்டா மாறும்னு பார்த்தா நேத்து நைட்டு ஓப்பனாவே சொல்லிட்டாங்க. நேத்து நைட்டு ஜாக்லின்ட்ட ஓப்பனாவே சொல்லிட்டாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, ஜாக்லின் கூட நடந்துட்டு இருக்காங்க இங்கேயும், அப்போ ஓப்பனா சொல்றாங்க, மச்சான் எனக்கு என்னமோ உனக்கு பிடிச்சி போச்சு மச்சான், ஒரு மாதிரி அவங்க கூட இருந்தா ஹாப்பியா இருக்கு மச்சான், அதனால தான் ஸ்கூல் டாஸ்க்லாம் நான் ரொம்ப விரும்பி தான் பண்ணேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த கண்டென்ட், அந்த ஸ்கூல் டேஸ் எனக்கு ரொம்ப ஜாலியா இருந்த மாதிரி இருக்கு, முக்கியமா உனக்கு விரும்பி விரும்பி ஒரு 3 லெட்டர் எழுதின மச்சான், அது என் கண்ணுக்குள்ளே நிக்கு மச்சான் அப்படிங்கும்போது எனக்கு சிரிப்பா வருது. டேய், அப்ப இந்த வீட்டுல பூரா பையில கப்பு வரலையாடா, காதலுக்கு தான் வந்திருக்கீங்களா, ஏடா வளைச்சு வளைச்சு காதல் பண்ணிட்டு இருக்கீங்க, அங்கிட்டு ஒரு பொண்ணு டேடி 5 ஸ்டார் கொடுங்கன்னு கேக்குது, அது நாளை பண்ண கப்பு கேட்கும் போதா என்ன கேட்கும் போது எனக்கு தெரியல, இவனை என்னன்னா காதல் பண்ண போறீங்க.
இதுல Tharsika ஓப்பனா சொல்றாங்க, அவன்கிட்ட எனக்கு எப்படி சொல்லன்னு தெரியல, பட் அதை சொல்லலாமா வேணாமோன்னு தெரியல, அது அவனுக்குள்ள இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நான் அவன் பேசுறேன் எனக்கு அப்படிதான் இருக்கு, ரொம்ப ஜாலியா பாத்துக்கிறான் மச்சான், இதுக்காண்டே நான் அந்த வீட்டுக்கு போகணும், எனக்கு தெரிஞ்சு நான் அந்த வீட்டுக்கு இந்த வாரம் போக மச்சான், எனக்கு கண்டிப்பா அந்த வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு பயங்கரமா அந்த வீட்டுக்கு போறதுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. எதுக்குன்னா காதல் கண்டென்ட் பண்றதுக்கு. எனக்கு புரியல ப்ரோ, இவங்க எல்லாம் ஆக்சுவலா இது என்ன பேசஸ்ல போயிட்டு இருக்கு. இதுல ஜாக்லின் வேற நோண்டி நோண்டி கேட்டுக்கிட்டே இருக்காங்க, என்ன மச்சான் சொல்ற, காதலா, உண்மையா மச்சான் காதல் வந்துட்டா மச்சான்? ஆமா மச்சான் எனக்கு ஒரு மாதிரி பிடிச்சிருக்கு மச்சான், வெளியே வந்து பல வருஷமா ஒருத்தர் லவ் பண்ணது உனக்கே தெரியும் மச்சான், இருந்தாலும் ஒரு 7 வருடங்களா நான் எதையுமே பார்க்காம ஒரே ஃபோக்கஸா சுத்திட்டு இருந்தேனா, சடனா இந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் கிடைக்கும் போது அது ஒரு மாதிரி ஹாப்பியா இருக்கு மச்சான். அதை நான் வந்து இது எவ்வளவு தூரம் எனக்கு போகும்னு தெரியல, பட் நான் குறுகிய காலத்துல நான் என்ஜாய் பண்ணிக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு வந்து வெளியே நிறைய ரிலேஷன்ஷிப் இருக்கு, அதை நீங்க கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. ஏகப்பட்ட பேர் வச்சு பார்ப்போம், ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட் அந்த மாதிரி நிறைய இருக்கு. அதெல்லாம் வச்சு இது கூட ஜாயின் பண்ணி நான் அசிங்கப்படுத்த விரும்பல. பட் ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட் அசிங்கமா போறோம்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, உங்களுக்கு தெரிஞ்சா எனக்கு கமெண்ட்ல போடுங்க. பட் இருந்தாலுமே இவங்க சொல்ற மீனிங் எப்படி இருக்குன்னா, எவ்வளவு நாள் இது இருக்க போகுதுன்னு தெரியல, வெளியே போய் இது கண்டினியூ ஆகுமான்னு எனக்கு தெரியல, பட் நான் இருக்கிற வரைக்கும் என்ஜாய் பண்ணி நினைக்கிறேன் மச்சான். இந்த லைஃப் எனக்கு ரிட்டர்ன் கிடைக்குமான்னு தெரியல, ஸோ அதனால இருக்கிற வரைக்கும் நான் என்ஜாய் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் மச்சான். அந்த ஃபீலிங்ஸ் எனக்கு வேணும், அந்த ஃபீலிங்ஸ் எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்த மாதிரி இருக்கு, அதை நான் தொடர்ந்து போக போறேன் அப்படிங்கிறாங்க. பட் இதுக்கு நீங்க என்ன பேர் வைக்க போறீங்க எனக்கு தெரியல. இது இவங்க கண்டென்டா பண்றாங்களா இல்ல உண்மையாவே உங்களுக்குள்ள வந்துட்டாங்க கூட எனக்கு தெரியல. ஏன்னா சாட்டர்டே சண்டே வெக்கம் வருதுன்னு சொல்றாங்க. சௌந்தர்யா ரயானை பத்தி பேசும்போது கொஞ்சம் கோபப்படுறாங்க, ஒரு மாதிரி வன்மம் வெளியே வருது. முக்கியமா விஷால் கிட்ட யாராச்சும் சௌந்தர்யா பத்தி பேசினாலே அதுல ஒரு வன்மத்தை கொட்டுறாங்க. அது நேத்து கூட நம்மளால கவனிக்க முடிஞ்சுச்சு. என்னன்னா விஜய் விஷால், நம்ம Tharsika, அன்சிதா 3 பேர் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது விஜய் விஷால் ஒரு டாக் சொல்றான், எனக்கு உங்க 2 பேரும் தான் இந்த வீட்டுல வந்து ரொம்ப ட்ரஸ்ட் பண்ண தோணுது, நீங்க தான் ரொம்ப ட்ரஸ்டபிள் பர்சனா எனக்கு ஃபீல் ஆகுறீங்கன்னு சொல்லிட்டு இருக்கான். அப்படி சொல்லிட்டு இருக்கும், அப்படி ஆடா அப்படி ஆடான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும். டக்குன்னு அன்சிதா அந்த இடத்துல ஒண்ணு சொல்றாங்க, அப்போ அவா அவான்னு சொல்லி சௌந்தர்யா காட்டுறாங்க. சௌந்தர்யா காட்டாம இவன் என்ன சொல்றான் தெரியுமா, கையெடுத்து கும்பிட்றேன்டா, வேணாம் மச்சான், எனக்கு செட்டே ஆகாத மச்சான் அப்படின்னு. இங்க விஜய் விஷால் பேசுறானா இல்லையோ, சைட்ல உட்காந்துருக்க Tharsika, ஏய் அவனுக்கு சௌந்தர்யா செட் ஆகாதுடி, சௌந்தர்யா அவனுக்கு பிடிக்காது. எனக்கு சௌந்தர்யா வந்து விஷாலுக்கு பிடிக்காதா இல்ல உங்களுக்கு பிடிக்காதா எனக்கு தெரியலையே. ஏன்னா விஷால் கடந்த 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 வாரம் வரத்துக்கு ஒரே கையை பிடிக்கிறது இடுப்பை பிடிக்கிறது ஒரே டான்ஸ் ஆடிட்டு குஜாலா சுத்திட்டு இருந்தான். ரயான் வந்த பிறகு அவனுக்கு ஸ்பேஸ் கிடைக்காம இப்போ ஒரு மாதிரி தனியா உங்க கூட சுத்திட்டு இருக்கான். ரயான் மட்டும் வீட்டுக்குள்ள வராம ரயான் வீட்டுக்குள்ள வந்துமே நம்ம சௌந்தர்யா கூட ஒரு பாண்ட் கிரியேட் ஆகாம இருந்துச்சுன்னா கண்டிப்பா விஜய் விஷால் இப்போ வரத்துக்கு சௌந்தர்யா பின்னாடி ஏ சவுண்ட் ஏ சவுண்ட் தான் சுத்தி இருப்பான். அதான் கூட ஒரு பாண்ட் கிரியேட் ஆயிட்டு அந்த பாண்டுக்குள்ள நம்மளால போக முடியலன்னு சொல்லிட்டு தான் இப்ப தர்சிகாவை பிடிச்சிட்டான். இது தெரியாம Tharsika ஃபீலிங்ஸ் வந்துட்டு அது வந்துட்டு இது வந்துட்டு சொல்றாங்க. மொத்தத்துல இந்த வீட்டுக்குள்ள என்ன நடக்குன்னு நமக்கு தெரியல ப்ரோ. இவனை எவனுமே கப் அடிக்க வரல அப்படிங்கறத உண்மை. ரெண்டாவது, இந்த வீட்டுக்குள்ள இவங்க வந்து இப்போ ஆண்கள் அணிக்குள்ள போறதுக்கு ட்ரை பண்றாங்க. இப்போ ஆண்கள் அணிக்குள்ள போறதுக்கு எனக்கு வேணும், நான் இந்த வாரம் கண்டிப்பா போவேன், எனக்கு கண்டிப்பா பொய் ஆகணும் மச்சான்னு சொல்றாங்க. இவங்க ஆண்கள் அணிக்குள்ள போறது உண்மையா காதல் கண்டென்ட் பண்ண போறாங்களா இல்ல வீட்டுக்குள்ள உள்ள ஆண்களை குழப்ப போறாங்களான்னு கேட்டா எனக்கு தெரியாது. ஏன்னா அது இன்னும் குழப்பமா தான் இருக்கு. ஏன்னா வெளியே வச்சு சௌந்தர்யாட்ட பேசும்போது, ஏன்னா வெளியே வச்சு ஜாக்லின்ட்ட பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, நான் உள்ள போயிட்டு இதை ஃபீலிங்ஸ் எல்லாம் நான் இன்னும் பயங்கரமா வளர்க்க ட்ரை பண்ண போறேன் மச்சான், எனக்கு அது பிடிச்சிருக்கு, அதை நான் மிஸ் பண்ண விரும்பல அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. அதே வீட்டுக்குள்ள நைட் ஒரு மீட்டிங் போட்டாங்க. அந்த மீட்டிங் நான் அடுத்த வீடியோல சொல்றேன். அந்த மீட்டிங்ல பேசுறாங்க, நாளைக்கு யார் அங்க போலான்னு சொல்லி பேசும்போது பெண்கள் அணிக்குள்ள சடனா இவங்க சொல்றாங்க நான் போறேன். யாரு நம்ம அவங்க பேர் என்ன, Tharsika தான் சொல்றாங்க, நான் போறேன், நான் போய் ஆண்கள் அணி குழப்பி விட போறேன் மச்சான், ஆண்கள் அணிக்குள்ள என்ன டிசிஷன் எடுத்தாலும் அந்த டிசிஷனுக்கு ஆப்போசிட்டா நான் ஒரு கருத்து வச்சு அந்த டிசிஷனை உடைக்க பார்ப்பேன், அதனால நான் கண்டிப்பா நான் ஆண்கள் அணிக்குள்ள போகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மொத்தத்துல Tharsika வந்து எனக்கு என்னமோ ஒரு லவ் ஒரு கண்டென்டா எடுக்கிறாங்களோன்னு தோணுது. வீக்கெண்ட்ல ஒரு கைத்தட்டல் வந்துட்டு அதை சொல்லி ஒரு மாதிரி வெக்கப்படுமோ கைத்தட்டல் வந்துட்டு அந்த ஸ்கூல் டாஸ்க்ல பயங்கரமா அதை பண்ணிட்டாங்க. மேபி ஃபீலிங்ஸும் வந்திருக்கலாம். ஏன்னா யாருக்கு எப்போ ஃபீலிங்ஸ் வந்து நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஃபீலிங்ஸ் வந்து யாருக்கு வேணா எப்படி வேணா எப்படி முன்னாடி வரும். ஸோ மேபி ஃபீலிங்ஸ் வந்திருக்கலாம். பட் அந்த ஃபீலிங்ஸ் அவங்க ஒரு கண்டென்ட்டா யூஸ் பண்ண போறாங்களே எனக்கு தோணுது. ஆனால் விஜய் விஷால்ட்ட யூஸ் பண்ண போறாங்களே அப்படிங்கிறத எனக்கு எதுக்குன்னு தெரியல. ஏன்னா இவங்களே சொல்றாங்க 9 வருஷம் எனக்கு பழக்கம், நான் 9 வருஷமா எனக்கு அவன் ஃப்ரெண்டா இருந்திருக்கான் வெளியே இருந்து, பட் பெருசா பேசணும் இல்லை, இந்த வீட்டுக்குள்ள வந்த பிறகு தான் நான் பேசுறேன்னு சொல்லிட்டு கடந்த ஒரு வாரங்களை தான் பயங்கர க்ளோஸா பேசிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள இவ்வளவு பெரிய காதல் கண்டென்ட்டா அப்படிங்கும்போது எனக்கு தெரியல. பட் இதை கம்பேர் பண்ணும்போது அங்க இன்னொரு காதல் கண்டென்ட் இதோட மோசமா இருக்கு. அதான் நம்ம வர்ஷினி அருண் இவங்க ரெண்டு பேருக்கான காதல் கண்டென்ட் கேட்டீங்கன்னா அந்த டாஸ்க்ல ஒரு 3 நாள் பேசிட்டு சுத்துனாங்க. அருண் கொஞ்சம் ஃப்ளோட் பண்ற மாதிரி பயங்கரமா பேசினா அதுக்குள்ளே கிரஷ் ஆகி இப்போ கிரஷ் வந்துட்டு காதல் வந்துட்டு சுத்துறாங்க. மொத்தத்துல வீட்டுக்குள்ள இந்த வாரம் இவனை டாஸ்க் கொடுப்பாங்களா என்னமோ எனக்கு தெரியாது. அதான் பெண்கள் அணி, சாரி பெண்கள் அணி டாஸ்க் கொடுப்பாங்களோ என்னமோ எனக்கு தெரியாது. ஆனா இவங்க காதல் கண்டென்ட்டை கண்டமேனிக்கு பண்ண போறாங்க அப்படிங்கிறது உறுதியாயிட்டு. அப்படி நண்பர்களே உறுதியாயிட்டு இதுல ஜாக்லின் பயங்கரமா ஏத்தி விடுறாங்க. அப்படியே மச்சான் பண்ணு மச்சான் பாத்துக்கலாம் மச்சான் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இது எங்கிட்டு போய் முடியும்னு எனக்கு தெரியல. இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்ன? Tharsika வந்து இதை காதல் கண்டென்ட்டா பண்ண ட்ரை பண்றாங்களா? ஏன்னா இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு ப்ரோ, இந்த நமக்கு ஆட்டம் வரல. இது லாஸ்ட் சீசன் மாதிரி தான் ப்ரோ. இப்போ கடைசி சீசன் 7ல ஐஷு நிக்சன் அப்படிங்கிற ஒரு கண்டென்ட் கிரியேட் ஆச்சு. அந்த கண்டென்ட் கிரியேட் பண்ணி விட்டது யாரு? உள்ள இருந்து நம்ம மாயாக்கா, இந்த ஒரு கண்டென்ட் பண்ணுங்கடா, இந்த கண்டென்ட் பண்ணா கூட இந்த வீட்டுக்குள்ள நீங்க சர்வே ஆவீங்கன்னு சொல்லி அக்கா சொல்லியிருப்பாங்க. அதே பேஸ் தான் எனக்கு இப்போ ஃபீல் ஆகுது. அதே பேஸ் தான் இங்க வந்து இப்போ தர்சிகாவுக்கு தெரிஞ்சு போச்சு. தர்சிகாக்கு தெரிஞ்சு போச்சு நம்மளால எதுவுமே பெருசா பண்ண முடியல, நம்ம கிட்ட இருந்து பெருசா கண்டென்ட் வரல. சோ கடைசி கட்டமா இந்த கண்டென்ட்டை பேசாம யூஸ் பண்ணலாமான்னு சொல்லிட்டு இந்த கண்டென்ட்டுக்கு வந்துட்டவங்களும் எனக்கு தோணுது. எனக்கு அப்படிதான் தோணுது. ஏன்னா இவங்க தான் சொல்றாங்க வெளியே லவ் இருக்கு, இத்தனை வருஷம் லவ் இருக்கு, அப்படி இப்படி நிறைய சொல்றாங்க, ஏகப்பட்ட விஷயங்களை ஷேர் பண்றாங்க. அவங்கள ஷேர் பண்ணி முடிச்சுட்டு இப்போ சடனா கேட்டா என்னன்னா இப்படி கிரஷ் வந்துட்டுன்னு சொல்றாங்க. இது எனக்கு ஆக்சுவலா புரியல, எனக்கு புரியலப்பா. உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சு இவங்க ரெண்டு பேரும் உண்மையாவே ஃபீலிங்ஸ் வளர்த்துக்கிட்டாங்களா இல்ல கண்டென்ட்டை கொண்டு வர போறாங்களா அப்படின்னு உங்களுக்கான கருத்துக்களை என்ன சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இது கண்டிப்பா தர்சிகாக்கு மிகப்பெரிய பேக் ஃபயர் நான் சொல்றேன். உங்களுக்கான கருத்துக்களை கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பக்கம்.